விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் இரத்த தான முகாம். கள்ளச்சாராயத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய உயிர் தியாகம் செய்த கடலூர் தியாகிகள் குமார், ஆனந்தன் நினைவு நாளை முன்னிட்டு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமை புத்தகம் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஆர். ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட தலைவர் பரமசிவம் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் செல்வகுமார் வரவேற்றார். இதில் தொழிலதிபர் அகர்சந்த், அரசு தலைமை மருத்துவர் எழில், இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் குலோத்துங்க சோழன், வழக்கறிஞர் மணிகண்டராஜன், இந்திய தேசிய காங்கிரஸ் பொருளாளர் டி. ராஜன், நகர தலைவர் ரஞ்சித் குமார், முன்னாள் நகர செயலாளர் இருதயசாமி, முன்னாள் மாநில இளைஞரணி செயலாளர் சுபம் மணிகண்டன், மாவட்ட தலைவர் கதிர்வேல், தட்சிணாமூர்த்தி கண்ணன், madurai Pandi, விருத்தாச்சலம் ரத்த வங்கி செவிலியர் கல்பனா, இந்திய வாலிபர் சங்க செயலாளர் அசோகன், மாவட்ட பொருளாளர் கலைச்செல்வன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.